Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பரான ஆனியன் ரிங்ஸ் தாங்க செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குற போது வியூவர்ஸும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஆனியன் ரிங்ஸ் செய்யறதுக்கு நான் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி ச மேலேயும் கீழேயும் வந்து கட் பண்ணி வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ரொம்ப வந்து மெல்லிசாக வந்து கட் பண்ணிட வேண்டாம். இந்த அளவுக்கு இருக்கணும், பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு வந்து இருக்கணும். இதே போல் எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி எடுத்துப்போம். இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, நான் எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி இந்த மாதிரி வந்து தனித்தனியாக ரிங் மாதிரி எடுத்து வச்சுட்டேன். இங்கே பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக வந்து இருக்கும். இந்த அளவுக்கு அகலத்துக்கு வந்து இருந்தால் போதும். ரொம்ப வந்து மெல்லிசாக வந்து எடுக்க வேண்டாம். இப்போ எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிருவோம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு வந்து சேர்த்துக்கலாம். கால் கப் கார்ன்ஃப்ளவர், கால் கப் அரிசி மாவு, இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கால் ஸ்பூன் மிளகுத்தூள், கால் ஸ்பூன் சீரகத்தூள், அரை ஸ்பூன் வத்தல் தூள். நம்ம ஏற்கனவே மிளகுத்தூள் வர சேர்க்குறோம். ஸோ காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். ஃபஸ்ட்டு தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் நல்லா இன்னும் காரமாக வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் வத்தல் தூள் இல்லை மிளகுத்தூள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மைதா மாவு, அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவரோட நம்ம சேர்த்துருக்க எல்லா மசாலாவும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த ஆனியன்ஸை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துப்போம். இந்த மாதிரி வந்து லைட்டாக வந்து ஒட்டியிருந்தால் கூட போதும். இந்த மாதிரி எல்லாத்தையும் இது பண்ணி எடுத்து ஓரமாக வச்சிடலாம். இதே போல் நம்ம எல்லாத்தையுமே வந்து மாவில் நல்லா டிப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், இப்போ எல்லாத்தையுமே இந்த மாதிரி மாவோட நல்லா டிப் பண்ணி நம்ம எடுத்து வந்து வச்சுருக்கோம். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம இந்த மீதி இருக்கிற இந்த மாவில் இப்போ இதில் வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துப்போம். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருவோம். கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். மாவு வந்து ரொம்பவும் வந்து திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் வந்து தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்ப ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு வந்து இந்த ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சிடலாம். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துருக்கும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். சாயங்காலம் நேரத்துக்கு டீயோட சர்வ் பண்ணும்போது செம்ம டேஸ்ட்டாக வந்துருக்கும். இப்போ இதே போல் கட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துப்போம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதோட கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப வந்து திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப வந்து லிக்யூடியாகவும் இருக்கக்கூடாது. இது வந்து ஒரு பர்ஃபெக்டான ஒரு கன்சிஸ்டன்சி. இப்போ நான் வந்து பிரெட் க்ரம்ஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம செஞ்சுருவோம். ஃபஸ்ட்டு நம்ம அந்த மாவில் டிப் பண்ண ஒரு ஆனியன் ரிங்கை வந்து இதில் வந்து போட்டுடுவோம். நல்லா இந்த மாதிரி இந்த பேட்டரை நல்லா டிப் பண்ணிக்கலாம். டிப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த பிரெட் க்ரம்ஸில் வந்து போட்டுடுவோம். போட்டு அதுவும் நல்லா வந்து படுற அளவுக்கு இந்த மாதிரி வந்து சேர்த்து விட்டுக்கலாம். நீங்கள் வந்து கையினால் செய்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கையை வந்து கொஞ்சம் க்ளீனாக கழுவிட்டு தொடச்சிக்கோங்க. ஏன்னா வந்து பிரெட் க்ரம்ஸ்லாம் தண்ணி பட்டுடுச்சு அப்படின்னா சீக்கிரம் வந்து கட்டி கட்டி மாதிரி ஆகிடும். அப்போ அவ்வளோமே வந்து ஸ்டட்டுன்னு வீணாகிடும். இந்த மாதிரி இது பண்ணிப்போம். இப்போ எக்ஸஸாக இருக்கிறது எல்லாத்தையும் இதுமாதிரி தட்டி எடுத்துக்கலாம். இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதே போல் நம்ம எல்லாத்தையும் வந்து செஞ்சு பொரிச்சு எடுத்துப்போம். நல்லா டிப் பண்ணிவிட்டு எக்ஸஸாக இருக்கிறதுல இந்த மாதிரி நீங்கள் வந்து நல்லா வடித்து விட்டுக்கோங்க. இப்போ மறுபடியும் அந்த பிரெட் க்ரம்ஸில் வந்து சேர்த்துடலாம். இதே போல் பிரெட் க்ரம்ஸ் எல்லா இடமும் படுற அளவுக்கு உள்ளேயும் வெளியிலையும் நல்லா படுற அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுப்போம். அப்போ நல்லா வந்து மொறுமொறுப்பாக வந்து இருக்கும். இப்போ நல்லா வந்து உள்ளேயும் வெளியிலையும் எல்லாத்துலேயும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு. எக்ஸஸாக இருக்கிறது இந்த மாதிரி லைட்டாக டேப் பண்ணிவிட்டு இதே போல் எல்லாத்தையுமே வந்து எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி பிரெட் க்ரம்ஸ் வந்து டிப் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா வந்து சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த ஆனியன் ரிங்ஸை வந்து போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா வந்து ஹீட் ஆகிருக்கணும். ஹீட் ஆகிட்டு ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வந்து வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம வந்து எண்ணெய் குடிக்க நல்லா சூப்பராக மொறுமொறுப்பாக வரும். பாருங்கள், போட்டோன்னு இந்த அளவுக்கு வந்து பபிள்ஸ் வந்து வரணும். அந்த அளவுக்கு ஆயில் நல்லா ஹீட்டாக இருக்கணும். ஆயில் வந்து நல்லா வந்து ஹீட் பண்ணிவிட்டு நான் சொன்ன மாதிரி ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வந்து வச்சுக்கோங்க. ஒரே நேரத்தில் மொத்தத்தையும் போடாமல் உங்கள் கடாயோட அகலத்தை பொறுத்து நாலு இல்லை அஞ்சு மட்டும் போட்டு எடுத்துக்கோங்க. நான் வந்து நாலு தான் வந்து போட்டிருக்கேன். போட்ட உடனே வந்து பிரட்டி போட்டுறக்கூடாது. கொஞ்சம் வெந்து செட்டாக ஆனதுக்கப்புறம் வந்து பிரட்டி போட்டுக்கோங்க. நீங்கள் ஆயில் சூடு வந்து ரொம்ப வந்து கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் போட்ட உடனே அந்த மேலே இருக்கிற அந்த பிரெட் க்ரம்ஸ் அந்த கோட்டிங் எல்லாமே வந்து தனியாக பிரிஞ்சிரும். அதனால தான் வந்து ஆயில் நல்லா வந்து ஹீட் பண்ண வந்து வச்சு சொல்லியிருக்கிறேன். இந்த மாதிரி நல்லா வந்து பரட்டி போட்டு ஈவனாக ரெண்டு சைடு நல்லா கோல்டன் ப்ரௌன் அழகாக ஆகிற வரைக்கும் நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் உள்ளே இருக்கிற ஆனியன்ஸ் வரைக்கும் நல்லா வந்து வெந்து சூப்பராக வந்து வரும். இந்த மாதிரி ரெண்டு ச ரெண்டு சைடும் நல்லா பரட்டி பரட்டி போட்டுக்கோங்க. அப்போ தான் ஈவனாக எல்லா சைடுமே நல்லா வந்து ப்ரௌன் கலரில் வந்து வரும். பாருங்கள், நல்லா ரெண்டு சைடு நல்லா வந்து வெந்து இந்த அளவுக்கு நல்லா கலர் வந்து சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இப்போ நம்ம நல்லா எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு எடுத்து வந்து வச்சுருவோம்.
நீங்கள் இந்த மாதிரி செய்யும் போது அந்த மேலே இருக்கிற அந்த பிரெட் க்ரம்ஸ் அந்த கோட்டிங் வந்து தனியாக வந்து வராது, நல்லா வந்து மொறுமொறுப்பாகி வரும். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக வந்துருக்கும். எண்ணெயும் பெரிய அளவுக்கு குடிக்காது. இப்போ எடுத்து வச்சுட்டோம். இதே போல் மீதி இருக்கிறதையும் போட்டு பொரிச்சு வந்து எடுத்துப்போம். இப்போ இதுவும் ரெண்டு சைடு நல்லா வந்து வெந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இதையும் எடுத்து வச்சுருவோம். இப்போ ரொம்பவே சூப்பரான ரொம்ப ஈஸியான ஆனியன் ரிங்ஸ் ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வந்து கிறிஸ்பியாக வந்துருக்கும். இதோட சவுண்டை நீங்களே கேளுங்க. செம்ம கிறிஸ்பியாக வந்திருக்கும் பாருங்கள். நல்லாவே வந்து கிறிஸ்பியாக வந்திருக்கும். இந்த ஆனியன் ரிங்கோட நம்ம டொமேட்டோ கெச்சப்பை சேர்த்து சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பத்தே நிமிஷத்தில் ஈஸியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சிடலாம். செம்ம டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப மொறுமொறுப்பான செம்மையான ஆனியன் ரிங்ஸ் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் விட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது இப்போ நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ் நிறைய வந்து போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.